அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, சிக்கன் வறுவல், சிக்கன் கிரேவி இதான் வைக்க போகிறேன். அது நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி. இப்போ வந்து கிரேவி நான் பிரியாணி வச்சு இதை வந்து பிரியாணி செஞ்சுட்டேன், இறக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் நாட்டுக்கோழி கிரேவி தான் உறவுகளே வைக்க போகிறேன். பாருங்கள், எண்ணெய் வர ஊற்றி டக்குன்னு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு. சூடு ஹீட்டு டக்குன்னு ஏறிச்சு உறவுகளே. வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிட்டேன். ஏன்னா டக்குன்னு நேரம் ஆகுது இல்லையா, அதனால கொல்லைக்கு போகணும் உறவுகளே. கொல்லையில் ஆள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. காலை வர சுற்றி. வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு நல்லா வதங்கிட்டு இருக்கு உறவுகளே. இப்போ வந்து நம்ம சிக்கன் தூளும் கரம் மசாலாவும் இதில் கூட சேர்த்துக்குவோம். நான் எப்படி வந்து டக்குன்னு செய்வேனோ அந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு மெத்தடில் சொல்லி கொடுக்குறேன். நான் எப்படி வீட்டில் எப்படி செய்வேனோ அப்படி தான் உறவுகளே. இருக்கிற பொருளை வச்சு நான் செஞ்சுப்பேன். அதை தான் உங்களுக்கு நான் வீடியோவாக நான் போடுறேனே. ஆனால் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நாங்கள்லாம் எங்கள் கிராமப்புறங்களில் இப்படி தான் சமைப்போம். டவுனில் இருக்கிற மாதிரிலாம் வந்து அது இது நிறைய பொருள் போடுவாங்க பாரு, அந்த மாதிரிலாம் சேர்க்க மாட்டோம் உறவுகளே. எங்கள் வீட்டில் இருக்கிறத வச்சு இப்படி தான். இப்போ வந்து புதினா கொத்தமல்லி, புதினா கொத்தமல்லி நல்லா வதங்கின பிறகு அடுத்தது வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம் உறவுகளே. நாட்டுக்கோழி சிக்கன். கால் சுட்டு வெயிட்டு. அடுத்தது வந்து தேவையான அளவு உப்பு.
அடுத்தது வந்து தேவையான அளவு மிளகாய் தூள். கறி நல்லா இப்போ வதங்கிடுச்சு உறவுகளே. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி வச்சுக்குவோம். தேவையான அளவு தண்ணி. லைட்டாக மிளகாத்தூள் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு உறவுகளே, அதான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து இதை ஒரு தட்டு போட்டு மூடி நம்ம குழம்புங்கிற பாருங்க, கிரேவி மாதிரி ஆன பிறகு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அவ்வளோதான். உப்பு குப்பு எல்லாம் போட்டாச்சு, கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். அவ்வளோதான் ஒரு சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. தண்ணி நான் வச்சு மூடக்குள்ளே காமிச்சேன். அடுத்தது வந்து பெசர்ன மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நான் இறக்க போகிறேன். அவ்வளோதான் ஒரு இந்த மாதிரி வந்து சிக்கன் கிரேவி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக செஞ்சு நல்லா சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வாங்க ஒரு சாப்பிட்லாம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.